அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய திருவண்ணாமலை பாராளுமன்றத்தில் நம்ம கடுமையாக உழைக்கின்றோம். நம்மை சுற்றி ஏகப்பட்ட வளங்கள் இருக்கிறது. இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில இன்னுமே வளர்ச்சி கிடையாது. நம்ம ஊருடைய கட்டமைப்பு உள்ள கிராமங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கோம். உள்ள கிராமங்கள்ல போய் பார்த்தா சாலை வசதி இல்லை, பேருந்து வசதி இல்லை, தண்ணீர் வசதி இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் ஏழைகள் வீடு கட்டுறதுக்கு காசு கொடுக்குறாரு, அந்த காசு வந்து சேர மாட்டேங்குது. நரேந்திர மோடி அவர்கள் குழாய் மூலமா குடிநீர் கொடுக்குறாரு, கழிவறை கொடுக்குறாரு, அதெல்லாம் கூட இங்க வந்து சேர மாட்டேங்குது. காரணம் என்ன? சாமி கொடுக்குறத பூசாரி பிடிங்கிட்டு போச்சுன்னு கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம திமுகங்கிற திருட்டு பூசாரியை ஓட்டு போட்டு உட்கார வச்சிட்டோம். நீங்கள் தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு நாம் வெற்றி பெற்ற பிறகு வீடு இல்லாத ஏழைகள் என்று ஒருவரும் நம்முடைய பாராளுமன்றத்தில் இருக்க மாட்டாங்க. அத்தனை பேருக்கும் வீடு கட்டி தரப்படும். பத்தாயிரம் இளைஞர்களுக்கு இந்த பகுதியில் வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். நம்ம பசங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், பொண்ணுங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம். இங்கே வேலை கிடைக்குதா? இல்ல. மெட்ராஸுக்கு ஓடுறான், பெங்களூர் ஓடுறாங்க. இனிமே நம்முடைய பகுதியிலே நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆகையால நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து, அதே போல குறும்பர் சமூக மக்கள் எஸ்டி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் வெற்றி பெற்ற அடுத்த பத்து நாட்களுக்கு பத்து நாட்களுக்குள்ளாகவே குறும்பர் சமூக பெருமக்களுடைய பெயர் எஸ்டி பட்டியலில் சேர்க்கப்பட்டுவிடும். ஆகையால நம்ம சின்னம் என்ன? என்ன சின்னம்? உங்க முகங்கள்லாம் பார்த்தாலே தாமரை மாதிரி தான் இருக்கு. நாளைக்கு மறுநாள் காலையில போய் ரெண்டாவது பட்டன்ல, எத்தனாவது பட்டன்? ரெண்டாவது பட்டன்ல தாமரை சின்னம்னு இருக்கும். அதுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை போட்டு பெருவாரியான வித்தியாசத்தில் என்னை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். தாமரை மலரும், திருவண்ணாமலை பாராளுமன்றம் வளரும்.